சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் அமெரிக்காவில் மெகா சுனாமி வரும்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு பத்தாயிரம் அடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுனாமியுடைய அலைகளே வருதாமா, அதை பற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், காசாக்குள்ளே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதை பார்த்துடலாம். முக்கியமாக ஈரான் பற்றி நிறைய விஷயங்கள் வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம அமெரிக்காலேயே ஆரம்பிச்சிருவோம். அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்கிடியா துணை பிரிவு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியா ஓரங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து பெரும் பெரும் நிலநடுக்கம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெர்ஜீனியா டெக் புவியியலாளர்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காஸ்கிடியா துணை பிரிவு மண்டலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கலிஃபோர்னியாவிலிருந்து ஆறுநூறு மைல் தூரம் இருக்க வரை எல்லா ஏரியாவுமே பார்த்திங்கன்னா பெரிய நிலநடுக்கம் வரப்போகுது. அதுவும் எட்டு புள்ளிக்கும் அதிகமான அளவு வந்து அந்த நிலநடுக்கம் பதிய போகுதுங்கிறாங்க. எட்டு புள்ளிக்கு அதிகமாகலாம் வந்து வருதுன்னா கண்டிப்பாக சுனாமி வந்துரும்னு அர்த்தம். ஏழை தாண்டினாவே அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எட்டு புள்ளிக்கும் அதிகமான அளவுக்கு வந்து நிலநடுக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ வந்து அதை என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய புவியியலாளர்கள் வந்து ஆராய்ச்சியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி வந்து வரும்போது வந்த பதினஞ்சாவது நிமிஷமே அந்த நிலநடுக்கம் என்ன பண்ணும்னா சுனாமியை கொண்டு வரும் அப்படின்னு இருக்காங்க. அந்த சுனாமி வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் அடியை தாண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிலநடுக்கம் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சுனாமி வரனால மக்கள் யாராவது சேஃபாக இருக்கணும்னா நம்ம முன்னாடியே வந்து அந்த ஏரியாக்களை எல்லாம் காலி பண்ணி வச்சுக்கணும். நிலநடுக்கம் வந்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ண முடியாது, சுனாமிக்கோசரம் வந்து மக்களை காலி பண்ண முடியாது. ஏன்னா பதினஞ்சு நிமிஷத்துல எல்லாமே வந்து அழிஞ்சிருங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதனால யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னா தெற்கு வாஷிங்டன்னு, அலஸ்கா பகுதியிலெல்லாம் பெரிய பெரிய பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா மெகா சுனாமின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா பத்தாயிரம் அடியை தாண்டி போறனால பெரிய சுனாமி, இதுவரையும் வந்து பார்த்ததை விட அதிகமான சுனாமி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பாதிப்புகளும் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி பீதியில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அமெரிக்காவுக்கு தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் ஜனவரி மாதம் காட்டுத்தீயில ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கடுமையான வந்து பனி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தா ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டில் வந்து கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரம்ப் போட்ட டேக்ஸில் வந்து திருப்பி எல்லா நாடுகளும் வந்து அமெரிக்கா மேலே டேக்ஸ் போட்டு அதில் கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து கழிச்சு பார்த்தோம்னா இப்போது வந்து ரீசெண்டாக வந்து நம்ம பார்த்துருப்போம் சூறாவளியில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சூறாவளி பார்த்திங்கன்னா கடுமையான சூறாவளியாக வந்து இப்போது அமெரிக்காவில் பல மாகாணங்களையே வந்து சேதப்படுத்தி இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சுனாமியுடைய எச்சரிக்கையும் வந்திருக்குது. இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய மக்களிடத்துல வந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இதை குறித்து இன்னும் வந்து அவங்க என்னென்ன முடிவுகள்லாம் எடுக்க போகிறாங்க, மக்களை வந்து காலி பண்ண போகிறாங்களா, முன்னெச்சரிக்கையாக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதை இனி வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு தான் இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அவங்களுடைய ஊடகங்களில் அஃபிஷியலாகவே இன்டர்நேஷ்னல் சேனல் எல்லாமே போயிட்டு இருக்குது. நம்ம அதை பற்றி வரும்போது இன்னும் மேலதிகமான தகவலையும் வந்து பதிவிடலாம். அதே நேரத்தில் இவங்க இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான் விஷயத்தில் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அமெரிக்காவுடைய யூஎஸ் உடைய செக்ரட்டரி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை ஈரான் வந்து எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இனி வந்து டூ ஆர் டை சுச்சுவேஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம நேற்று சொன்னோமா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தகவல் வருதுன்னா, ஈரானை அடிக்கிறதுக்காக இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. இது நம்ம வந்து பல தடவை சொன்ன ஒரு விஷயம்தான். என்னன்னா, ஈரான் விஷயத்துல சமாதானத்துக்கு அமெரிக்கா போயிட்டாங்கன்னா நம்ம வந்து ஈரான் அடிக்க முடியாது. அதுக்கு பதிலாக சமாதான பேச்சுவார்த்தை ஏதாவது ஒரு விதத்துல கெட்டு போச்சுன்னா அவ்வளோதான், அதுதான் சான்ஸ்ன்னு வச்சு என்ன பண்ணிடணும், நம்ம ஈரானை அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் காத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரியான பிளான்லாம் போடுறது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஆரம்பத்துலேருந்து இஸ்ரேல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து ஈரானை அடிக்க தான் போகிறோம், அவங்களுடைய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்த தான் தாக்க போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்என் போன்ற பத்திரிகைகள்ல என்ன வந்திருக்குன்னா, இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, ஈரானோடு வந்து பேச்சுவார்த்தை இப்போது அமெரிக்காவுக்கு தடைப்பட்டிருக்கு, இந்த சூழ்நிலையில் நம்ம ஆரம்பிச்சிடணும். அப்படி நம்ம அடிக்காம விட்டோம்னா மறுபடியும் பேச்சுவார்த்தை ஈரானோடு வந்து அமெரிக்கா போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து ஏமன்ட்டே சமாதானத்துக்கு போயிருக்காங்க அப்படிங்கும்போது ஈரான்டையும் சமாதானத்தை தான் வந்து விரும்புகிறாங்கிறனால அதனால எந்த நேரம் வேணால் அமெரிக்கா வந்து ஈரானோடு மறுபடியும் பேச்சுவார்த்தையை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து தாக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு சிஎன்என் பத்திரிகையிலே வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லியிருந்தாலும் அவங்களே ஒரு விஷயத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. என்ன எழுப்பியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து அமெரிக்கா நம்ம போய் தாக்குனதுக்கு பிறகு சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினச்சிட்டு தான் வந்து இஸ்ரேல் போகிறாங்க. ஆனால் அமெரிக்கா இப்போதைக்கு வந்து வரக்கூடிய நிலைமையில இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சிஎன்என்ல சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து அமெரிக்கா இதுவரையும் வந்து சமாதானத்தை தான் நாடிட்டு இருக்காங்க. ஒருவேளை இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குனா திருப்பி ஈரான் இஸ்ரேலை தாக்கும் போது அமெரிக்கா வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா ஏமன் தாக்கும் போது என்ன பண்ணல, அமெரிக்கா வரல. ஏன்னா ஏமன்லேருந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு தாக்குதல் வருது, இஸ்ரேல்லேருந்து தொடர்ச்சியாக ஏமனுக்கு தாக்குதல் போது ரெண்டுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு பத்து நாளாகவே அமெரிக்கா வந்து தலையிடுறதில்ல. அந்த மாதிரி தலையிடாமல் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக இஸ்ரேல் மாற்றுவாங்க. ஒருவேளை எதையாவது ஒன்று பண்ணி கொண்டு வந்து தலையிட வச்சுட்டாங்கன்னா அப்படியே அது என்ன ஆயிரும்னா ஈரான் அமெரிக்கா போரா மாறிடும். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தா ஈரான் அமெரிக்கா போர் வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது ஆய்வாளர்களுக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயமா போயிருக்கு. ஏன்னா இந்த ஒரு மாசத்துக்குள்ள மட்டுமே ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் வந்து நிறைய விஷயங்கள் சமாதானத்தை நோக்கி தான் பயணிச்சிருக்குது அப்படிங்கறதுனால ஆய்வாளர்கள் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேல் அடிக்கிறதுக்காக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தா போரா மாறுமா மாறாதா? ஒரு அடி இஸ்ரேல் அடிச்சாங்கன்னா பதிலுக்கு ஈரான் ஒரு அடி அடிப்பாங்க, அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் அமெரிக்கா பூந்தாங்கன்னா உள்ள அது போரா மாறும். இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில அமெரிக்கா பூர்ற மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம அங்கிருந்து காசாக்குள்ள என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்த்துடலாம். காசாக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இஸ்ரேல் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து தாக்குதல் தான். அதுவும் நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடு முக்கியமாக வந்து வடக்கு காசாவை தான் போட்டு ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கான்யூனிஸ்ட் பகுதி, மத்திய காசா எல்லா பக்கமுமே தாக்குதல் தான். நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பேர் இறந்துருக்காங்களாமா. அது இல்லாமல் எத்தனை பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது பேர் இறந்துட்டு இருக்காங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு பேர் படுகாயம் அடைந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதே விஷயத்தை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு வாரமாக காசாக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை பலரும் வந்து கண்டிச்சிருக்காங்க. இவ்வளோலாம் வந்து கொடூரமாகலாம் நீங்கள் வந்து கொல்றதை நாங்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டோம்லாம் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தா ஐரோப்பிய நாடுகளே சொல்லியிருக்காங்க. நம்ம முதல் வீடியோலேயே நம்ம என்ன பண்ணியிருப்போம், தெளிவாக சொல்லியிருப்போம். யார் என்ன சொன்னாலும் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா அதை கைவிடாமல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து அங்கே இருக்கவங்களுக்குலாம் ட்ரக்குகள்லாம் போதான்னு கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அஞ்சே அஞ்சு ட்ரக்குகள் தான் இன்றைக்கி உள்ளே போயிருக்கு. அங்கே இருக்கவங்களுடைய நிலைமைக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ட்ரக்குகள் தேவைப்படுது. ஒரு நாளைக்கு ஐநூறு ட்ரக்கு தேவைப்படுற இடத்துல போய் அஞ்சு அனுப்புனா எங்கேருந்து பத்தும்? ஏதோ மாதத்துக்கு ஐநூறாக இருந்தால் கூட ஒரு அஞ்சு அனுப்புனா ஏதோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்காவது பத்தும். அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கு ஐநூறு தேவைப்படுற இடத்துல போய் இன்னைக்கு தான் முதல் தடவையாக அஞ்சு ட்ரக்குகளை அனுப்பியிருக்காங்க. எதுக்குமே வந்து அஞ்சாம எவ்வளோலாம் முடியுமோ அவ்வளோ அநியாயத்தையும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் சொல்கிறாங்க பதினாலாயிரம் பச்சிளம் குழந்தைகள் வந்து உணவு இல்லாமல் இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. கேட்குறக்கே வந்து ஒரு கொடுமையாக தான் இருக்குது. கேட்குறக்கே ரொம்ப வந்து கொடுமையாக தான் இருக்குது. பதினாலாயிரம் குழந்தைகள்லாம் என்ன சும்மாவா? சாதாரண எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, அது ஒரு பெரிய எண்ணிக்கை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பசி பட்டினி அங்கே இருந்து கொண்டு இருக்குது. இதை தான் இப்போ இஸ்ரேல் வந்து எதிர்பார்க்குறாங்க. எவ்வளோ தான் தாக்குதல் பண்ணுறது, எங்களுக்கும் ஆயுதம்லாம் கிடைக்கணும்ல, எல்லாரும் வந்து ஆயுதத்தை தடை விதிச்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பேசாமல் பசி பட்டினியில் வந்து என்ன பண்ணிடணும், எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டா பரவாயில்லைங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பதினாலாயிரம் குழந்தைகள் வந்து இறக்கக்கூடிய நிலைமையில வந்து காசாக்குள்ளே இருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர், நாமெல்லாம் பேச தேவையில்லை, இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் அவர்களே சொல்லியிருக்காங்க, காசால குழந்தைகள் இறக்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லணும் நெத்தன்யா, ஏன்னா நீங்கள் குழந்தைகளை கொல்றதுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு இருக்காங்க. இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள் பேச மாட்டாங்க பொதுவாக, இருந்தாலும் அவங்களே பேசுகிற அளவுக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலில் வந்து இப்போ நெத்தன்யாகு மோசமாக செஞ்சிருக்காரு. இல்லாட்டினா பாலஸ்தீனத்தில் யார் இறந்தாலும் வந்து அவங்களெல்லாம் மனசனா கூட மதிக்க மாட்டாங்க. அது வந்து நெத்தன்யாவாக இருந்தால் என்ன, லாபிடா இருந்தால் என்ன, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு கட்டத்தை மீறி போகிறனால எதிர்க்கட்சி தலைவரே இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, காசால இருக்கக்கூடிய குழந்தைகள் இறப்புக்கு நீங்கள் பதில் சொல்லணும், நீங்கள் செய்யறது எதுவுமே வந்து நம்மளுடைய நாட்டு மக்களுக்கானது கிடையாது, நம்மளுடைய நாட்டை முன்னோக்கி கொண்டு போகாது. இன்னைக்கு நீங்கள் செய்வது எல்லாமே என்ன பண்ணும், நம்மளை சர்வதேசமே ஒதுக்குறதுக்கான நிலைமை வந்துடும், நம்மளை எல்லாருமே பிற்காலத்தில் ஒதுக்கிடுவாங்க, நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா நம்ம தனிமையாயிருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கடினமாகவே வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல்ல இருந்தே வந்து காசாவுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து கொஸ்டின் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு வந்து கண்டிப்பாக பின்னடைவில் தான் போய் முடியும், நாளைக்கு எல்லாருமே நம்மளை தனிமைப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இஸ்ரேலில் இருக்கிறவங்களே வந்து சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் மீறி தான் இந்த நெத்தன்யாகு வந்து செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.